Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தோம் சொன்னோம்ல, அங்கேருந்து இன்றைக்கி டே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஆரம்பிச்சிச்சு. ஊர்லேருந்து வந்த டயர்டுக்கு அதுக்கு நல்லா வந்து தூங்கிட்டேன் போல இருக்குது. காலைலேருந்து வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து சாப்பாடு, தோசை, சட்னி வந்து சாப்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் உள்ள வேலையெல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு வேலையை வந்து ஷேர் பண்ணி வந்து சாப் செஞ்சோம். செய்யும்போது வந்து அத்தை வந்து நான் சமையல் செய்கிறேன்னு சொல்லிட்டு சமையல் வந்து செஞ்சுருந்தாங்க. சாப்பாடு வச்சு சூப்பு வச்சு இது கூடயே வந்து வாழைத்தண்டு கூட்டு வந்து வச்சுருந்தாங்க. இது கூடயே வந்து பொரியல், பீட்ரூட் பொரியல் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாம் வந்து மத்தியானம் வந்து சாப்பிட்டோம். தம்பி பார்த்தா என்கிட்ட வந்து முட்டை ஆம்லேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு வந்து முட்டை ஆம்லேட் வந்து போட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்து ரிலாக்ஸாக வந்து கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்துட்டோம். மாடிக்கு வந்துட்டோம். மாடிக்கு வந்து துணியெல்லாம் வந்து காய வச்சுட்டு அப்படியே அங்கனே வந்து நல்லா கொஞ்ச நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வந்து நல்லா சில்லு சில்லுன்னு காற்று வந்துச்சு மாடியில். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கீழே வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு வந்து இங்கே வந்தது வந்து இதான் வேலை. அந்த குட்டி பையன்ட்டு விளையாடிச்சம்மா எடுத்து வச்சுட்டு இது வந்து குட்டி பிள்ளை மாதிரி அடுக்கி வச்சுட்டு நான் அதை அடிக்கிறேன் இதை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்ட முனியமாக தான் கிடந்தா. அவளுக்கு அங்கே போனதுலேருந்து ஒரே குஷி தான். அங்கே ஊருக்கு வந்துட்டு சனி ஞாயிறு தான் வந்து வந்துச்சு. அதனால் வந்து பொருட்காட்சிக்கு வந்து போக முடியலை. சனி ஞாயிறு வந்து கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி திங்கக்கிழமை போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு பேசாமல் வீட்டில் இருந்துட்டோம். இன்றைக்கி தான் வந்து போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். பார்த்தா எல்லாரும் எங்களை மாதிரி தான் போல இருக்குது, சனி ஞாயிறு கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து வந்துட்டாங்க. எங்கே அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்க பொருட்காட்சி கண்காட்சிக்கு தான். அங்கே வந்து வந்ததுக்கப்புறம் நாங்கள் வாசலில் டிக்கெட்டு என்ட்ரன்ஸில் வாங்கிட்டு வந்தது தான் தெரியும். எங்களை வந்து இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து மீன்லாம் வந்து அழகழகாக இருந்துச்சு. இந்த இதுலேருந்து எங்களை கூட்டமே தள்ளி கொண்டு போய் உள்ளே போய் விட்டுருச்சு. நிறைய மீன் அழகழகாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்து எங்கள் அத்தை வந்து கேட்டாங்க, என்னடி நீ சும்மா இருக்க, எப்போ பார்த்தாலும் நீ வந்து ஃபோன் எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்ப, எனக்கு என்ன எடுக்கவே இல்லை, எடு எடுன்னு எங்கள் அத்தையே வந்து ஒரே ஆர்வமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சும்மா சும்மாவே நான் வீடியோ எடுப்பேன். எங்கள் அத்தை வேற சொல்லிட்டாங்க எடுக்காமல் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஃபோனில் எடுத்து நிறைய இதை எடுப்பா அதை எடுப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் அத்தையுமே. எனக்கே ஒரு ஆச்சரியம். என் பாப்பா வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, அம்மா அப்பத்தாவுக்கு வீடியோ எடுக்கலாம் பிடிக்குமாம்மா, அப்போ எடுங்கம்மா நிறைய எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாப்பா வேற உசு பேத்திக்கிட்டே கிடந்துச்சு என்னைய வேற. அந்த கூட்டத்துலேயும் எனக்கு ஒரு சாக்கு, எங்கள் அத்தை தான் சொல்கிறாங்களா நம்ம வீடியோ எடுக்க சொல்லி அப்படின்னு. அப்படி இருந்தாலும் சரி சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை வந்து காமிக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபோன் எடுத்து வீடியோ வந்து எடுத்து அப்படியே அழகழகாக வந்து வீடு மீன் இங்கிட்டு போகுது அங்கிட்டு போகுது, செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொரு மீனும் வந்து நல்லா இருந்துச்சு. இது நாலு நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணாங்களாம். அப்பயே வந்து கொழுந்தான ஒய்ஃப் வந்து வந்தாங்களாம். வந்து பார்த்தபோது வந்து அப்படியே வந்து கூட்டம்லாம் இல்லையா. அப்போ அப்போதைக்கு இந்த வீடியோ வந்து எடுத்தாங்களாம், கடலுக்கண்ணி வீடியோ. நாங்கள் போயிருந்தப்போ வந்து கடற்கண்ணி வந்து வெளியே வரவே இல்லை, மேலேயே தான் வந்து இருந்தாங்க. அவங்களும் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பாங்களா, அவங்களுக்கும் மூச்சு விட முடியாது, தண்ணிக்குள்ளே எவ்வளோ நேரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழகாக இருந்துச்சு இல்லை. ஆனால் நிறைய பேர் அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து இந்த கடற்கண்ணியை பார்க்கறதுக்கான நிறைய பேர் வந்து வந்த மாதிரி இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. நாங்களும் வந்து பார்த்தோம். ஆனால் வீடியோலாம் வந்து எடுக்கிற மாதிரிலாம் இல்லை. நிறைய பேர் வந்து கூட்டமாக போய் அமைஞ்சிட்டாங்க.
நாங்கள் வந்து எந்த கடைக்குள்ளேயும் வந்து போகலை. ஏன் அப்படின்னா வரும்போது வந்து வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போக வழியில் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துக்கிட்டே அப்படியே வந்து விறுவிறு வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. எங்கே அப்படின்னா ராட்டினம் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம். ஆனால் எனக்கு ராட்டினத்தில் போகலாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்லாம் கிடையாது. பாப்பாவும் தம்பியும் ஆசைப்படுவாங்களே அப்படின்றதுக்காக வந்து போனோம். உள்ளே போனோடனே வந்து இந்த கார் வந்து வச்சுருந்தாங்க. ஜீப் வந்து ஜீப்பில் வந்து ஒரு ரவுண்டு போனோம் அப்படின்னா நூறுரூபான்னாங்க. அந்த தம்பியை வந்து ஏற்றி விட்டாச்சு. பாப்பா வந்து ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பெரிய பிள்ளை இல்லை. இந்த குட்டி பையன் வந்து அன்னைக்கு வந்து போயிட்டு வந்துட்டாரு. அதனால் வந்து அவன் வேறு அழுக ஆரம்பிச்சிட்டு அந்த கூட்டத்தை பார்க்கவும். அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கும் போது அழுகாமல் இருந்தான் போல இருக்குது. ஆனால் அன்னைக்கு வந்து நாங்கள் கூட்டத்தோட கூட்டமாக வரவும் ரொம்ப வந்து கூட்டத்தை பத்து பேருக்கு கச கசன்னு இருக்கவும் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்தவே எங்களுக்கு அங்கே போயிட்டு பாதி நேரம் ஆகிப்போச்சு. வரும்போது வந்து பாப்பா வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு அந்த பால்ஸ் குதிக்கிறதுல போய் விளாண்டுச்சு, கேமெல்லாம் விளாண்டுச்சு. அடுத்து இதில் வந்து விளாண்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து நீச்சல் வந்து கார் மாதிரி விடுவாங்கள்ல தண்ணிக்குள்ளே, அதில் போய் விளாண்டுச்சு. பாப்பா வந்து ரொம்பவே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுச்சு. அப்படியே நாங்களும் வந்து நல்லா இல்லாத ராட்டினம்லாம் நிறைய ராட்டினம் இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. அப்படி நானும் வந்து வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்களும் அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் வந்தோம். தம்பி அதில் போறியாடா இதில் போறியா எதுலேயும் போகலன்ட்டான். அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் காரில் போனதோட அவ்வளோதான். சும்மா எனக்கு வேடிக்கை பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கித்தா ஸ்நாக்ஸ் வாங்கித்தான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இருடா வாங்குவோம் இருடா வாங்குவோம்னு சொல்லி அப்படியே ஆனால் நேரம் போனதே தெரியலை. அங்கே போயிட்டு நாலு மணி நேரத்தை வந்து ஓட்டிட்டோம்.
முக்கியமாக எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன அப்படின்னா, அவங்க கோயம்புத்தூரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பேசுகிற ஸ்லாங் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவங்க ஒரு வித்தியாசமாக வந்து பேசுகிறாங்க. பாப்பாவுமே கேட்டுச்சு, அம்மா என்னம்மா இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு. ஆமாம்மா இவங்க இப்படி தாம்மா பேசுவாங்க அப்படின்னு பாப்பாட்ட சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து வேறு மாதிரி பேசுகிறாங்க. ஒருத்தவங்க வயசானவங்க வந்து ஒரு அங்கே ஒரு ஆண்டியை வந்து கூப்பிட்டாங்க. என்னங்க மண்ணி வாங்கண்ண மண்ணி அப்படின்னாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. திரும்ப திரும்ப அவங்க பேசுகிறப்ப அவங்க வாயை பார்த்துக்கிட்டே இருந்தேன். சடனாக அவங்க வந்து என்னைய பார்த்து என்னம்மா அப்படின்னாங்க. இல்லை சும்மா தான் பார்த்தோம் அப்படின்னோம். நாங்கள் உள்ளே வரும்போது ஒரு பிளான் பண்ணிட்டு வந்தோம். போகும்போது நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த இடத்துல இருக்கும்போது குட்டி பையனுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீடமாகவே இல்லை போல இருக்குது. அதனால சரி நம்ம ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நம்ம சேனலில் யாராவது கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மாதிரி இந்த மாதிரி இடத்துக்கு போனீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லிடுங்க. நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.